வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அற்புதமான தலைப்போடு இந்த கவிதை தொடங்குகிறது. வாருங்கள், கேளுங்கள், ரசியுங்கள். வாசமில்லா மலர் அப்படின்ற தலைப்பில் தான் இன்னைக்கு கவிதை. வாங்க வாசிக்கலாம். வாசமில்லா மலர். தாய் மண்ணில் விதையாகி வேராகி செடியாகி கொடியாகி மலரத் துடிக்கும் மொட்டுக்களே, நாளை மலரும் பூக்களே, பூக்கும் மலர்களுக்கெல்லாம் வாசம் உண்டு என்பது தலைமுறைகளின் வாக்கு இன்று பொய்த்தும் போனதே. தாய் மண்ணில் விதையாகி வேராகி செடியாகி கொடியாகி மலரத் துடிக்கும் மொட்டுக்களே, நாளை மலரும் பூக்களே, பூக்கும் மலர்களுக்கெல்லாம் வாசம் உண்டு என்பது தலைமுறைகளின் வாக்கு இன்று பொய்த்தும் போனதே. இந்த மலரைக் கண்டு வண்டுகளும் வரவில்லை, வாசனைகளும் தரவில்லை. அதனால் மலர்களை யாரும் நுகரவும் இல்லை, தொடவும் இல்லை, தொட்டு பறிக்கவும் ஆளில்லை, பறித்து சூடவும் ஆளில்லையே. இந்த மலரைக் கண்டு வண்டுகளும் வரவில்லை, வாசனைகளும் தரவில்லை. அதனால் மலர்களை யாரும் நுகரவும் இல்லை, தொடவும் இல்லை, தொட்டு பறிக்கவும் ஆளில்லை, பறித்து சூடவும் ஆளில்லையே. மரத்து போன உடலாய் மலர்களும் வாடியும் வதங்கியும் பூமியில் பாரமாய் மரிக்கவும் மனமில்லை, ஏனெனில் மலர்களில் வாசமில்லை. மரத்து போன உடலாய் மலர்களும் வாடியும் வதங்கியும் பூமியில் பாரமாய் மரிக்கவும் மனமில்லை, ஏனெனில் மலர்களில் வாசமில்லை. ஊரெல்லாம் பூக்கும் மலர்களுக்கு வாசம் வைத்தாய் இறைவா, என்னில் ஏனோ பேதம் வைத்தாய், நானும் மலர்தானே, வாசமில்லா மலரும் பூஜைக்கு வைப்பதில்லையா? ஊரெல்லாம் பூக்கும் மலர்களுக்கு வாசம் வைத்தாய் இறைவா, ஏன் என்னில் ஏனோ பேதம் வைத்தாய், நானும் மலர்தானே, வாசமில்லா மலரும் பூஜைக்கு வைப்பதில்லையா? வாசம் நுகரும் மலர்களில் வர்ணங்கள் இல்லை, வாசமில்லா மலர்கள் மட்டும் ஏன் வர்ணங்களும் பேதங்களும்? வாழ வந்த மலர்களுக்கு வாழ்க்கையை தாருங்களே, வாசமென்னும் வசதி மட்டும் இல்லை என்றால் நான் மலரில் சேரவில்லையா? வாசம் முகரும் மலர்களில் வர்ணங்கள் இல்லை, வாசமில்லா மலர்களுக்கு மட்டும் ஏன் வர்ணங்களும் பேதங்களும்? வாழ வந்த மலர்களுக்கும் வாழ்க்கையை தாருங்களே, வாசம் என்னும் வசதி மட்டும் இல்லை என்றால் நான் மலரில் சேரவில்லையா? நான் மரித்த பின்பும் மலரோடு மலராக சேருகையில் வாசனையில்லா மலரும் ஓர் நாள் மணக்கும் என்ற நம்பிக்கையில்.
நான் மரித்த பின்பும் மலரோடு மலராக சேருகையில் வாசனையில்லா மலரும் ஓர் நாள் மணக்கும் என்ற நம்பிக்கையில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு படைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.